Hello friends, welcome to DTS channel. இன்றைக்கி நம்ம சேனலில் புடலங்காய் வச்சு ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். புடலங்காய் பிடிக்காதுங்கிறவங்க கூட இந்த மாதிரி பொரியல் பண்ணி கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு 2 காஞ்ச மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வந்து செவக்கிற மாதிரி வறுத்துக்கலாம். எல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் வந்து கலர் மாதிரி நல்லா ஒரு வாசம் வரும். அப்போ வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம். தனியாக எடுத்து அதை கொஞ்ச நேரம் ஆற விட்டு மிக்சியில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, புடலங்காவை உப்பு தண்ணியில் நல்லா கழுவிட்டு இது போல் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. கைகளால் இது போல் தண்ணியை வந்து தெளித்து விட்டால் போதும், இல்லைனா வந்து புடலங்காய் குழஞ்சிரும். புடலங்காவை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா தான் அந்த பொரியலுக்கே ரொம்பவே வந்து டேஸ்ட் கொடுக்கறது. இது போல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்பவே சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் புடலங்காய் பொரியல் நமக்கு தயாராகிடுச்சு. இந்த புடலங்காய் பொரியலை வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோடனா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.